இது ஒன்று என்ன யாருமல்ல

లైక్ నేను పోరాడాలి నేను చెప్తున్నా నిల వెని పేర్చలే కుడదు నా కూడా చెని வரవే కుడదు నేను ఎడ పోరా ఉల్లబెట్టాడా ఆ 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 என்னப்பா சொல் எனக்கு கல்யாணம் ஆனவொன்னே எங்கள் அம்மா சொன்னாங்க சொல்லி விடு அது விடு எங்க அம்மா சொன்னாங்கோ எப்படியா ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சு மறுவிட்டு போறேன் மறுவிட்டு போ பார் கல்யாணம் ஆகும் மாமகிட்ட விருந்து ரொம்ப நீ சாப்பிடாத ஒரு

Annala jangla jojo anu padhungudu, pala undu marupola warang, pala undu marupola warang, Aungla padhungu kusu ondichu. Echi, tando shogar kushi. Nyan tala kunjili ne, pora. Nyan

மோंदினே இப்ப கை விட்டாய் பிசு பிசு இருந்து என்னது வரல ஆமா தயானே என்ன அது அப்படி பிசு பிசு இருந்து கொஞ்சம் வெயிசி நக்கற ஐயா ஊ குடிச்ச எங்க குடிச்ச சிமுளு சிமுளு தாங்க கொஞ்சம் சாமி போட்ட ஊட்டியடா அது வெயிசி வெயிசி நக்கன முடியாது ரெண்டு

தனக்கு அப்படியே பகுது தான மூணாவது தெரியலா பேட்டேஜ் ஓடுறான் ஏடா இன்னைய இன்னான்னு கேட்டாங்க 16 வாagne நாங்க வந்து மூணாம் நம்பர் அது பாவி அது மாடு ரேவு மொறு புல்ல காணோம் அவன் அக்கா பட்டு ரூமுல வரான் என்ன ஆளு ஏமா ஆமா என்ன கேக்குற அடப்ப நான் கால்மா ஏபா பூச்ச Gue t referred to as Tama Hanakapur Ni, in which two-erman band's name Tama

Kenapa நான் காது ஒரு <poisoned indo by wastIP> <esi> <iblampa>

என்ன பேசப்படணும் சொல்ல கை எடுத்து கூட

தகுதி தகுதி சொல்ல அதிகமா காதல் வந்து தகுதி பார்த்து வரதுல ஜாதி மர பார்த்து வரதுல ஏழை பணக்கார பார்த்து வரத்துல இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமை என்ன இந்த மழைக்கு இது பாரு இவன் நல்லவனா கட்டவனா இந்த ஜாதி அந்த ஜாதி லொபுக்கு பேசிட்டு இருக்கான் ஆமா அதே மாதிரி தான் காதலும் இவன் நல்லவனா கட்டவனா சாப்பாக்குறான் கருவான் லொபுக்குன்னு ஒத்து

અમારા કાર દેખાવે અમારના આવરા દા કાર દેપા અવર દા તેરમાની તેરા ઓ બુડરા વાળવાના ને અમાર બેકગ્રાઉન્ડ વરા ઓમ બેકગ્રાઉન્ડ વરા બેકગ્રાઉન્ડ એની તેરા આદુ તેરીમાં આ 2.5 3 ઇંચ એની તેરી આવું તેરી આ તોયન ચેર આદુ મત બધું અમાર અરંડાની મૂન એપડ રાદન દેતું આને અબે સેન્સર કણ હેચી લવ ઓમ મેના સામી પાત્ર મરજી પિચપોટન કોત્ર મરજી પોણી દેકું

அம்மா என்னடா வாய் அடிச்சிட்டு வரேடா வர காரணா ஆ ஓஹோ கருப்பு போயிருக்காரு <Specifically> <those Thermaan> <Geschants>

அது Let 对，不对。

மாமா மாமா என்ன சின்னங்கோ ஓடுவாங்க

না <laughs> அந்த கேட்சிங்க கொண்டுவீரு கோரியா கிராம रोडवेज எங்க கோடே இருக்கு ஆ என்ன தன என்ன கால கிடைத்தால ஒரு கூப்படி அவ